ஜாயமானசிய ஜீவசிய மிருத்யுகு பூர்வம் பிரஜாயதே. ஒரு மனிதன் பிறக்கும் முன்னாலே அவனுடைய சாவு பிறந்து விடுகிறது. புரியுதா என்னன்னு? ஒரு மனிதன் எங்கே சாக வேண்டும், எப்படி சாக வேண்டும் என்ற நிர்ணயம் ஒரு மனிதன் பிறக்கும் முன்பே செய்யப்படுகிறது என்ற. தாயின் கர்ப்பத்துக்குள்ளே இருக்கிற போதே அவன் சாவு நிர்ணயிக்கப்பட்டு விடுகிறது. அதை மாற்றுவது என்பது அவன் கையில் இருக்கிறது. அவன் பிறந்து அவன் வாழும்போது அவன் என்ன மாதிரி வாழ்க்கை வாழ்றாங்கிறத பொறுத்து ஆயுள் நீள்வதும் சுருங்குவதும் நிகழ்கிறது என்று சொல்றார். நானும் உலகத்தினுடைய பல்வேறு நீதி நூல்களையும் மத நூல்களையும் படித்திருக்கிறேன். இந்த வாசகத்தை நான் எங்கேயும் பார்க்கல. ஒரு மனிதன் பிறப்பதற்கு முன்பு அவனுடைய சாவு பிறந்து விடுகிறதுங்கிற ஒரு வாக்கியத்தை எங்கேயாவது நீங்க கம்ம கிராஸ் பண்ணிருக்கீங்களா? எங்கேயாவது படிச்சிருக்கீங்களா? முதல்ல இதை காயின் பண்ண முடியுமா நம்மால? சாவு பிறக்குமா? சாவு எப்படி பிறக்கும்? அதுவும் பிறப்பதற்கு முன்பு சாவு பிறக்குதுன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு தனி மூளை வேண்டாமா? எவ்வளவு ஒரு பெரிய ரகசியத்தை அவர் அங்க சொல்றார்.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி வா.